மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு வீரத்தையும் விவேகத்தையும் தைரியத்தையும் துணிச்சலையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் தைரியத்தோடு வீரத்தோடு விவேகத்தோடு எதிர்கொண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமையும். பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் உயரும். இந்த தருணத்தில் நீங்கள் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் திருமண விசேஷ முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் நடந்தேறும். குடும்ப வருமானங்கள் உங்களுடைய செலவை காட்டிலும் அதிகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் குடும்ப சௌகரியங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு பாசம் நிறைந்ததாக இருக்கும். கலைஞர்களுக்கு அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பண தனவசி யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் வீடான மீனம் ராசியில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசியில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியான நல்லபல யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. குரு தன்னுடைய சுப பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. குரு புத்திஸ்தானமான ஐந்தில் பயணித்துக் கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் சிறப்பாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். அது மட்டுமில்லாமல் குரு ஐந்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும்.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தில் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். 11ஆம் இடம் என்பது இளையதாரத்தை குறிப்பதால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்தான மகரம் ராசி மகரம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு 4ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். குரு ஐந்தில் இருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நல்லபல ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மனநிறைவு மனநிம்மதி நிறைந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டறிந்து அவற்றை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். இவ்வளவு நாட்களாக குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லையே, நேரம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் குடும்பத்தார்களுடன் இன்பச் சுற்றுலா, ஆன்மீகச் சுற்றுலா சென்று வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் என்பதால் குடும்பத்தில் குதூகுலமும் கொண்டாட்டமும் நிறைந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி ராசிக்கு 2ஆம் இடத்தில் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். அவர் அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்கு செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு பாதசனியின் தாக்கங்கள் மறையும். என்பது மட்டுமில்லாமல் ஏழரை சனி காலகட்டத்தின் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகுகிறது. எனவே சனி பகவானால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பச் சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். நெருங்கிய உறவினர்களிடம் பரஸ்பர ஒற்றுமை அன்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் அபரிவிதமாக இருக்கும் என்பதால் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. கையில் காசு பணம் சரளமாக புழங்கும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் வீட்டிற்கு வருகை தந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவார்கள். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான திருதயஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நட்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான 3ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டக்காரகரான ராகுவால் அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு.
உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. செவ்வாய் ஆறாம் இடத்தில் நேர்கதியில் பயணித்தாலும் வக்ரகதியில் பயணித்தாலும் அற்புதமான அபரிவிதமான முன்னேற்றங்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், எதிரி உங்களுக்கு காணாமல் போகும். இந்த தருணத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையிலிருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். வீட்டில் மங்களகரமான கெட்டிமேல ஓசை கேட்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மங்களகாரகரான செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் காரணமில்லாத உடல் அசதி, உடல் சோர்வு போன்றவற்றால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு புத்துணர்ச்சி, தைரியம், துணிச்சல், வீரம், விவேகம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாகவும் அமையும். ஒரு சிலருக்கு பங்களா போன்ற சொகுசான வசதியான வீட்டிற்கு மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை கிடைப்பதால் பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. நீங்கள் எதிர்பாராத பண வரவுகள், பண உதவிகள் அபரிவிதமாக கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கின்ற உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டு மூன்றாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படப்போவதால் உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் எந்தவிதமான காரணமுமில்லாமல் தடைபட்டுக் கொண்டிருந்த ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகளை இந்த தருணத்தில் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நிறைந்து கிடைக்கும். வேலையில்லாமல் புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறிதளவான முயற்சியிலேயே இந்த தருணத்தில் நல்ல வேலை கிடைக்கும். தற்போது உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்தில் உத்தியோகத்தை மாற்றினால் முன்னேற்றம் கிடைக்கும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், பணவரவுகள், வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் நல்ல பெயர், புகழ், கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான அறிவுக்கு காரகரான புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
என்பது மட்டுமல்லாமல் இந்த வாரம் 5ஆம் தேதி முதல் புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்.
என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் குரு பலமாக பார்வையிடுவார். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சிறப்பு அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
வர்த்தகம் தொழிலில் இருக்கக்கூடிய மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சனி கடைசி காலகட்டத்தில் மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் வியாபாரம் தொழில் ரீதியான விஷயங்களில் விசேஷ சிறப்பு பலன்கள் நிறைந்து கிடைக்கும். தாராளமாக இந்த தருணத்தில் உற்பத்தியை அதிகரிக்கலாம் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி திட்டங்களை செயலாக்கம் செய்வதற்கான ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. என்பது மட்டுமல்லாமல் அவற்றில் நல்லபல உயர்வுகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். பணியாளர்களை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு குருவின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் பணியாளர்களால் உங்களுக்கு பணவரவுகளும் லாபங்களும் அதிகரிக்கும். சந்தை நிலவரம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். பல இடங்களில் புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. ஒரு சிலர் வியாபாரம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ரீதியாக வெளிநாட்டிற்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியலில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுப பலம் பெற்று சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கட்சித் தொண்டர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். மேல்மட்ட தலைவர்களுக்கும் உங்கள் மீது எண்ணற்ற நம்பிக்கை அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முடியும் தருவாயிலிருப்பதால் சுக்கிரனும் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக உயரும். புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு விவசாய பணிகள் சற்று கடினமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய விளைச்சல்களும் வருமானங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எனவே இந்த வாரத்தில் விவசாயிகளுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பு சம்பந்தமான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கும். படிப்பு விஷயம் மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மற்ற மேலும் பல போட்டிகளில் முன்னிலைக்கு வர முடியும் என்பது மட்டுமில்லாமல் பாராட்டுகளும் பதக்கங்களும் பெற முடியும். படிப்பில் கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஈடுபட முடியும். பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களை வழிபடுங்கள்.